ஹாய், இதுதான் நாங்கள் ஃப்ளையிங் ராவணாக்கு பக்கத்தில் புக் பண்ணியிருந்த ரூம். அண்ட் நாங்கள் கேட்டிருந்த ரூமும் கப்பல்ஸ் ரூம், ஆனால் எங்களுக்கு கிடைச்சதோ family room. But price wise ரெண்டுமே சேம் தான். ரூம் நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. ரூம் செக்இன் ஆகிறதுக்கு முதலே கொஞ்சம் கடைக்கெல்லாம் போயிட்டு தான் வந்தாங்க. நான் இவர் சொன்னேன், ஓகே ஃப்ரெஷ்அப் ஆங்க, திருப்பி இருக்க கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு. ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கு அப்புறம் வெளியில் வந்தால் தான் அப்பா குளிர் தாங்கவே முடியல. ஸோ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் ஸ்நாக்ஸும் மட்டும் பை பண்ணிவிட்டு ரிட்டன் ரூமுக்கு வந்துட்டோம். நித்திரை கொண்டு எழும்பினா அவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஒரு நித்திரை அன்றைக்கி. எழும்பிட்டு எங்கள் ரூம்லேருந்து பார்க்கல வியூ ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்த்துக்கொண்டு டீயையும் குடிச்சிட்டு வெளில வந்தால் மழை அடித்து ஊற்ற வலிக்கிட்டு. ஸோ மெகா ஜிப்லைனோட அஃபீஷியல் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டோம், ஜிப்லைன் அவைலபிளாண்டு. ஓகே அவைலபிள்னு சொன்னதுக்கப்புறம் கார்லேயே ஷூ சாக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி போட்டுட்டு நாங்கள் அப்படியே நடக்க வலிக்கிட்டோம், ஸ்லிப்பரை மாட்டிட்டு. ஸோ நடக்கிற நடக்கிற மழை தான் கொஞ்சம் நடக்கிறதுக்கு இடம் கிளம்ஸியாக இருந்தால், பட் வியூ அவ்வளோ அழகாக இருந்தது. ரெண்டு பேரும் வியூவை பார்த்துக்கொண்டு கதைச்சு கொண்டே நடந்து போனோம். மேலே போகிறதுக்குள்ள மூச்சு வாங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு புக்கிங் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்ட்டு கதைச்சு கொண்டு இருந்தோம்.